நடிகர் திலகத்தை அறிமுகப்படுத்த திரு PA Perumal Mudaliar அவர்கள் வாழ்ந்த ஊர் இது. ஸோ இங்கே வந்தது ரொம்ப சந்தோஷம். இதை வந்து திறக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள்லாம் இருக்கிற வரைக்கும் எங்கள் குடும்பத்தில் யாருக்கும் எங்களுக்கு கவலை இல்லை. பொன்னல்ல பொருளல்ல புவியாளும் மன்னர் தரும் என்னவனா மரியாதை எதுவுமல்ல. மின்னி வரும் மைக்கவியின் மையழகை காண்போர்தும் கண்ணில் வரும் ஒரு துளியே ஒரு கவிஞனுக்கு கோடி என்பான். ஒரு கலைஞனுக்கு வந்து நீங்க இப்போ காசு எல்லாம் தூக்கி போட கடையில் இந்த கரகோஷம் இருக்கே, இதுதான் வந்து ஒரு கலைஞனை வாழ வைக்கிறது.